தந்தை பேராயரை குறித்து நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நிமிடம் அல்ல, அது இரண்டு மாதங்கள் நாம் பேசிக் கொண்டிருக்கலாம். ஒரு முறை நம்முடைய தந்தை பேராயர் அவர்கள் பிஷப் பிரசிடென்டாக இருக்கும் பொழுது ஒரு சிலுவையையும் ஒரு ஈசிஐ லோகோவையும் என்னுடைய கரத்தில் கொடுத்தார்கள். கொடுத்து சொன்னார்கள், ஹிமாச்சலிலே தரம்பூர் என்கிற இடத்திலே ஷிம்லாக்கு போகிற வழியில நாம் கட்டி கொண்டிருக்கிற அந்த திருச்சபையினுடைய கோபுரத்திலே இந்த சிலுவையை நாம் வைக்க வேண்டும், இதை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். என்னிடத்தில் கேட்டார்கள், எப்படி செல்கிறீர்கள் என்று சொல்லி. நான் தந்தை பேராயரிடத்தில் சொன்னேன், ஐயா நான் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல நான் போறேன், தேர்ட் ஏசியில போறீங்களான்னு கேட்டாங்க. இல்லையா, ஸ்லீப்பர்ல போறேன் என்று சொல்லி. அப்பொழுது நம்முடைய தந்தை பேராயர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போகும்பொழுது இட்டாசி என்கிற ஒரு பெரிய ஒரு ஜங்ஷனை பார்ப்பீர்கள், அந்த இடத்துல நம்முடைய ஈசிய திருச்சபை இருக்கிறது, திருச்சபை அந்த இடத்துல கட்டக்கூடாது, ஆலயம் அந்த இடத்துல எழும்பக்கூடாது என்று சொல்லி பிரச்சனைகள் வந்த பொழுது அந்த இடத்துல நான் நின்று திருச்சபையை கட்டும்படியாக எல்லா பணிகளையும் முடித்து நான் சென்னைக்கு நான் திரும்பும் பொழுது, உடனடியாக நான் சென்னை திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது, நான் உடனடியாக திரும்பும் பொழுது அந்த தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல எனக்கு டிக்கெட் கிடைக்கல. அப்பொழுது நான் எப்படி பிரயாணித்தேன் என்று சொன்னால், ரெண்டு கோச்சினுடைய நடுவுல அது சேர்க்கப்படுகிற இடத்துல நான் அமர்ந்தே நான் சென்னை வரைக்கும் வந்தேன் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், என்னுடைய முதுகெல்லாம் இன்றைக்கு கருப்பா இருக்கும், காரணம் அப்படியாக நான் உழைத்தேன் என்று சொல்லி. ஒரு முறை ஷிம்லாவிலே நான் இருக்கும் பொழுது இரவு ஒரு பத்தரை மணிக்கு போன் பண்ணாங்க, தம்பி எங்க இருக்கிறேன் என்று சொல்லி. நான் சொன்னேன், ஷிம்லாவில் இருக்கிறேன் என்று சொல்லி. அப்பொழுது இந்த காரியத்தை சொன்னார்கள், நான் ஊழியம் செய்த நான் ஷிம்லாவுக்கு வந்த காலங்களிலே ஒரே ஒரு பஸ் தான் அப்ப ஷிம்லாவுக்கு போகும். நான் போகிற பஸ்ஸு இரவிலே அது பிரேக் டவுன் ஆனபடியினால மறுநாள் நான் காலை வரை அந்த ரோட்டிலே, அந்த மண் ரோட்டிலே நான் தங்கியிருந்து படுத்து உறங்கி காலையிலே நான் சென்றேன் என்று சொல்லி. இந்த ரெண்டு சம்பவத்தையும் நான் எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இட்டாசியில நாம் அமர்ந்திருக்கிற இது போல ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருச்சபையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஷிம்லாவிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மலை உச்சியிலே பெரிய திருச்சபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் வட மாநிலத்திலே ஒரு சில இடங்களிலே நம்முடைய திருச்சபைகளுக்கு நாம் செல்ல முடியாது.
நான் எல்லா திருச்சபைக்கும் நான் வட மாநிலத்தில் சென்றபடியினாலே நான் தைரியத்தோடு கூட நான் சொல்ல முடியும், இன்றைக்கும் ஒரு சில இடத்திலே ட்ரெயின் மூலமாக, பஸ் மூலமாக, டாக்ஸி மூலமாக, ஏன் ஆட்டோ மூலமாக கூட செல்ல முடியாது. நம்முடைய சொந்த வாகனத்திலே நாம் போனோம் என்று சொல்லி நம்ம பிரயாசப்பட்டாலும் நம்ம போக முடியாது. அப்பேற்பட்ட இடங்களுக்கெல்லாம் நம்முடைய தந்தை பேராயருடைய பாதங்கள் சென்றிருக்கிறது. இன்றைக்கும் அந்த இடங்களுக்கு என்னுடைய மனைவியோடு கூட, நம்முடைய ரெவரண்ட் ஜேம்ஸோடு கூட நான் செல்லும் பொழுது ஆச்சரியப்படுவது உண்டு, எப்படி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த காடு மலைகளிலே தந்தை பேராயருடைய பாதங்கள் வந்திருக்கிறது என்று சொல்லி. அப்படியெல்லாம் அவர் அலைந்து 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 திரிந்து காடென்று மலை என்று பாராதபடி அவர் செய்த அந்த தியாகத்தின் நிமித்தமாக நூற்றுக்கணக்கான திருச்சபைகளை கர்த்தர் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்கிற பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று சொல்லி நான் வாசிக்கிற அந்த வசனம் தந்தை பேராயருக்கு மாத்திரமே அது பொருந்தும். கர்த்தர் நமக்கென்று தந்தை பேராயர் மூலமாக கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.